என்ன தடை மேல பாத்துட்டு இருக்கிறவன்?
அண்ணன் கல்யாணத்தை பத்தி ஆழமா யோசிச்சுட்டு இருக்கல.
அப்பதா அந்த இரும்பு சட்டையை கொடுத்து அனுப்பு, இந்த கல்லெல்லாம் மேல தூக்கிட்டு போகணும்.
சின்னவனே,
அப்பதான்
கிணத்துக்குள்ள அவளை தள்ளி விட்டுட்டா இவளை தூக்குறதுக்கா இவ குதிப்பான். இவ அவளை தொட அவ இவளை தொட எப்படிடா இருக்கும்?
ஓ கரகட சேவல்ல தாத்தனை கொடுத்து வைக்காம போயிட்டான்.
சாவித்திரி,
என்ன பாட்டி?
இங்க வா தாயி,
என்ன பாட்டி?
இங்க வா தாயி. நீ வந்ததுல இருந்து நம்ம வீட்டு கிணத்தை பார்த்ததே இல்லையே. சாவித்திரி, அங்க பாத்தியா ஆத்தா, எம்புட்டு முட்டு பெரிய மீனு.
எங்க பாட்டி மீன் ஒண்ணு கூட காணோம்?
நல்லா பாத்துக்கிட்டு இப்ப மேல வரும்.
ஏன் மதினி லண்டன்ல இருந்து வந்திருக்கீங்க, எங்க அண்ணனை கணக்கு பண்ண தெரியலையே. என்ன மதினி, எங்க அப்பத்தா இருக்காளே, அந்த காலத்துல குனிஞ்சதுல நிமிராத எங்க தாத்தனை அவன் வீட்டு சுவரேறி குதிச்சு கட்டிலோட சேர்ந்து ஒட்டி அமுக்க அமுக்கி அவங்க எடுத்துட்டான்னு சொல்லி ஊரை கூட்டி தாலி கட்டினவ. அப்பத்தா சொல்ல, அந்த இம்பக்கிளுக்கு மாதிரி மதினிக்கு ஒரு யோசனை சொல்லு.
போடா, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஆஹ் வெக்கப்பட வேண்டிய வயசுல சுவரேறி குதிச்சு விட்டு இப்ப நான் வெக்கா சொல்ல.
ஊருக்கு இல்ல ஒரு பித்தாள செம்பு கூட காணோம்.
நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எட்நூறு.
பேய் நானும் ஒரு தடவை தொட்டு பார்த்துக்கிறேன். பேய்
போட வேண்டாமானே, நானே இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நூறு வாத்தால பாத்துக்கு வரேன். எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு. யாரு அவன் பொட்டகன்னு பையன்?
நூறுரூவா பணம் கொடு.
எதுக்கு?
நிறைய பணம் வச்சிருக்கீல, கொடு.
என்னடா விளையாடுறியா?
இதை பாரு, இப்ப நீ நூறுரூவா கொடுக்கலனா நான் உன்னை கத்தி எடுத்து குத்தி போடுவேன். அப்புறம் வைத்தியத்துக்கு செலவு பண்ணும்.
அசலூர்காரன் இங்க வந்து குத்தும் போது உள்ளூர்காரன் நாங்க குத்த மாட்டோமா?
யோ, குத்துறதுல அசலூர்காரன் என்ன உள்ளூர்காரன் என்ன? கத்தி தாயா முக்கியம். குத்தியா குத்தியா, நான் வைத்திய செலவு பண்ணிக்கிறேன். ஆனா நான் குத்துனா உனக்கு வைத்திய செலவாகும்ல, அந்த செலவு காசு தான் கேட்கறேன். இருநூறு வருஷமா வெள்ளைக்காரருக்கு அதுக்கு யோசிக்க மாட்டேங்கிறீங்க. நூறு ரூபாய்க்கு போய் இப்படி யோசிக்கிறேன். முட்டா பயல.
அடே என் துட்டுக்கு பிறந்த பையல.
ஏய், எதுக்கு செத்த பாம்பு சிரிக்கிற மாதிரி சிரிக்கிறவன்?
கொல்ல மூலக்கார நீ. நாங்கெல்லாம் அருவாகம்பு எடுத்துக்கிட்டு போய்கிட்டு அடிச்சு பிடிங்கி தான் காசு வாங்குவோம். கோளாரா வந்து ஒத்த வார்த்தை சொல்லி நூறு ரூபா அமுக்கிட்டியே. ஆமா, எந்த ஊரு நீ?
பாளையங்கோட்டை
பறந்தவரா?
புகுந்த ஊரியா?
ஆம்பளைங்களுக்கு அது புகுந்த ஊர்.
யோ, ஜெயில வேற என்னன்னு சொல்றது?
ஜெயிலிருந்து வாரியா நீ?
ஆ, பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நேரத்தை ரிலீஸ் பண்ணானுங்க.
ஆரப்படுத்தல பங்காளிவா பகையாளிவா?
ஒய்ஃப பொண்டாட்டியா
உன்னை விட்டுட்டு வேற எவனையும் பார்த்துட்டாளா?
கர்மம் முடிச்சவ பார்க்க மாட்டேன்ட்டாளே, அதுதான பிரச்சனையா. என் பொண்டாட்டி இருக்காளே, மூக்கு மொழியுமா ரொம்ப லட்சணமா இருப்பாயா. நம்ம ஊர்ல ஒரு பணக்கார பையன், ஏப்பாவும் பொண்டாட்டி இப்படி காடு மேடுன்னு கஷ்டப்பட்டு இருக்கா, ரெண்டு நாளைக்கு நம்ம வீட்டுல வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போட்டுனா. நானும் இவகிட்ட போய், ஏமா இப்படி காடு மேடுன்னு கஷ்டப்பட்டு இருக்க, ரெண்டு நாளைக்கு அண்ணன் வீட்டுல போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வா, அவர் நாலு காணி பூமி நம்மளுக்கு எழுதி வைப்பாருன்னு. ஆ, உனக்கு கத்துறானே, நான் பத்து நீ படி தாண்ட மாட்டேன்டாயா. நமக்கு பயங்கர டென்ஷன் ஆகி போச்சே. ஏயா, புருஷனுடைய நிலைமையை புரிஞ்சுக்காத பொண்டாட்டி இருந்தா என்ன செத்தா என்ன?
அப்புறம்
அப்புறம் என்ன, தூங்கிட்டு இருந்தா அம்மிகளை தூக்கி ஒரே போடு நச். பன்னெண்டு வருஷம்.
இங்க அரைப்படுத்தல வந்த.
நோ நோ நோ, பன்னெண்டு வருஷம் ஜெயில களி சாப்பிட்டதுல எனக்கு ஞானோதயம் வந்துருச்சியா. இந்த மாதிரி அருவாளை தூக்குறது அம்மிக்கல்ல தூக்குறதெல்லாம் ஓல்டு ஸ்டைல். அப்படி போடு. இதைத்தான் வெரி குட்னு சொன்னா வெள்ளைக்காரன். அந்த வெள்ளைக்காரன் மாதிரியே நாமும் பிரெயினை யூஸ் பண்ணணும், சைலண்டா சாகடிக்கணும். என் தங்கச்சி ஒருத்தியா, சிக்ஸ்டீன் இயர் கேர்ள்ஸ், அவளை இந்த ஊர்க்கார விருமாண்டிங்கிற ஒருத்த அமுக்கிட்டு வந்துட்டான். அந்த நாயை அமுக்கிறது தான் நாய் இங்க வந்து. சிஸ்டர், ஐயோ பூ கட்டுனாலே உங்க கை புண்ணாயிரம் எங்க ஆத்தா பொத்தி பொத்தி வளர்த்தாலே உன்னை இப்படி புளியங்கா உடைக்க வச்சிட்டாங்களே சிஸ்டர்.
யாரு நீ?
என்ன சிஸ்டர், நான் நான் தான் உங்க அண்ணன். சிஸ்டர்னா தங்கச்சின்னு அர்த்தம்.
தங்கச்சியா? யாரு?
நினைச்சேன் முத்தலா இருக்கும் போதே இது நம்ம தங்கச்சியா இருக்காதுன்னு. சிஸ்டர் சிஸ்டர், ஐயோ வெயில்ல போனா உருகி போயிருவேன்னு நம்ம ஆத்தா உன்னை வெண்ண மாதிரி வளர்த்தா உன்னையவே வெண்ண கடைய வச்சுட்டாங்களா? ஐயோ இதென்ன ரொம்ப முத்தலா இருக்கு. அண்ணா எங்க சிஸ்டர் பாத்தீங்களா அண்ணா? சிஸ்டர் சிஸ் ஐயோ மதுரை முனியாண்டி விலாஸ் மாதிரி இத்தனை காய்கறி போட்டு உன்னை வெட்ட வச்சுட்டானுங்களே. சிஸ்டர் நல்லா இருக்கியா?
மாமா கட்டி பிடிக்க வரான்.
ஏ ஆறாவன் சிஸ்டர் புஸ்டர்னு பொம்பளை ஆள் மேல கை வச்சுக்கிட்டேன்.
என் சிஸ்டர் சிக்ஸ்டீன் இயர் கேர்ள்ஸ் யாரோ ஒரு பிளடி தடியன்ஸ் அவளை எட்டாவதா தள்ளிட்டு வந்தாயா? Where is my sister? Where is Virumandi?
ஏய் விருமாண்டி நான் தான்டா.
மாமா மாமா நல்லா இருக்கீங்களா மாமா? ம் மாமா.
ஏய் என்னடா ஒரேடியா படுத்துட்ட?
மாமா எங்க என் தங்கச்சி? என் தங்கச்சி எங்க மாமா?
அண்ணா அண்ணா
தங்கச்சி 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 தங்கச்சி
அண்ணா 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 அண்ணா
ஏய் ஏய் இப்படி வாடா.
தங்கச்சி, என்னம்மா இப்படி துரும்ப ஆயிட்டியாம்மா?
அண்ணா.
ஏய் இம்புட்டு பாசத்தை வச்சிருக்கிற, அது எப்படா உன் தங்கச்சி அடையாளம் தெரியாம போச்சு?
அது இந்த நாலு வயசு குழந்தையா இருக்கும்போது என் தங்கச்சி பிரிஞ்சது மாமா. பன்னெண்டு வருஷமா பார்க்க முடியாம போச்சே.
எங்க ஆத்தா சொல்லுச்சு, எனக்கு நாலு வயசா இருக்கும்போது எங்க அண்ணா ஆட்டுக்கல்ல தூக்கி.
நீ போமா, நீ போ அந்த பக்கம். ஆட்டுக்கல்லே தான். ஆட்டுக்கல்ல தூக்கி, அம்மிக்கல்ல தூக்கி, குழவிக்கல்ல தூக்கி, தேங்காய் அரைச்சு, மாங்காய் அரைச்சு, மசாலா அரைச்சு மாமா மதுரை முனியாண்டி விலாச வடநாடு வரைக்கும் நடத்தணும் மாமா. கணக்கு முடிச்சு காசோட வந்தேன். தங்கச்சிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலான்ட்டு. நீங்க எட்டாவதா தள்ளிட்டு வந்ததா கேள்விப்பட்டேன். சரி, தங்கச்சிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்க முடியல, ஒரு முதல் இரவை தான் நடத்த முடியல. சரி, ஏதாவது ஒரு இரவை நடத்தி பார்ப்போமேட்டு தான் இந்த பூவோட பொட்டுக்கல்லையோட கருப்பட்டியோட வந்திருக்கேன் மாமா. இந்த ஏழு பரிசையும் வெளியில அனுப்பிச்சிட்டீங்கன்னா கட்டில் போட வசதியா இருக்கும். ரூம் எங்க இருக்கு?
அடாடாடாடாடாடா, எம்புட்டு பிரியத்தோட வந்திருக்கடா நீதான் மாப்பிள.
இடத்த சொல்லுங்க மாமா.
ஐயோ
அட ஏற்பாடு பண்ண வேண்டாமா? ரூமை காட்டுங்க மாமா.
ஐயோ.
அட ரூமை காட்டுங்க
ஏன் பெரியப்பா, பொண்ணுதான் இளவட்டமா இருக்கேன்னு எந்த பொருத்தமும் பார்க்காம கட்டிட்டு வந்துட்டீங்க. இன்னைக்கு பாருங்க, அண்ணன் ஒருத்தன் வந்து நிக்கிறான், நாளைக்கு தம்பின்னு ஒருத்தன் வருவான். இப்பதான் உள்ள வந்து நுழைஞ்சா அதுக்குள்ள வீட்டுல உள்ள ஏழு பேர்த்தையும் வெளியே அனுப்புன்றான். இந்த குடும்பம் உருப்படுமா? டேய், ஆடி பிச்சு புடியா பிச்சு போடா வெளியே.
மாமா. சார் யாருங்க?
அவன் என் பங்காளி தம்பியோட மயன்.
ஓ, என்ன தொழில் பண்றாருங்க?
ஒண்ணுமே பண்ணல.
அதான் அதான் இந்த மாதிரி வெட்டி பசங்களுக்கு தான் எல்லாமே தப்பா தெரியும். இவனுக்கு ஒரு வேலை இருந்தா யாரு வர்றா யாரு போறான்னு பாட்டு பானா போய் காவி பிடிச்சி உழுகு சொல்லுங்க மாமா.
ஏய் மாப்பிள்ள உழ சொல்றாருல, போய் உழுடா.
இதத்தான் வரி விட்டு சொன்ன வெள்ளைக்காரன். போடா போய் காட்டுல போய் வேலை பாடுறா. மாமா எவ்வளவு டென்ஷன் இருக்காரு
மாப்பிள்ள.
மாமா.
மாமா உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லைன்னா விட்டுருங்க மாமா, நாளைக்கு வச்சுக்குவோம்.
அது இல்ல, பூ பூ மாப்பிள.
என்ன மாமா பூ? நாளைக்கு ரெண்டு படி வாங்கி கொட்டினா தீர்ந்தது. உடம்பு தானே முக்கியம்.
அதுக்கு இல்ல மாப்பிள, இதுக்கு முன்னால ஏழு பேரு கல்யாணம் பண்ண வரும்போது தலையில கூட பூ இல்லாம வந்தாளுங்க. ஆனா நீ கட்டெல்லாம் பூ கொட்டி கருப்பட்டி முறுக்கி வச்சிருக்கிறே மாப்பிள.
நடு ஜாமத்துல பசிச்சா சாப்பிடணும்ல.
ம், வெக்கம். அத்தா.
ஐயோ மாப்பிள, ஏன் மாப்பிள அழுவுற?
மாமா, பாலையும் பழத்தையும் ஒன்னா வச்சா பால் எது பழம் எதுன்னு தெரியாது இந்த தங்கச்சிக்கு.
என்ன மாப்பிள, உரிக்கிறது பழம், ஊத்துறது பால், இது கூட தெரியாது?
கரெக்ட், இதத்தான் வெறி குட்டுன்னு சொன்னா வெள்ளைக்காரன். ஆனா என் தங்கச்சிக்கு தெரியாது மாமா, அது ஒரு பச்சை மண்ணு.